துலாம் ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதம் இருபத்து மூன்றாம் தேதியிலிருந்து செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக என்னென்ன மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைத்துக் கொண்டிருக்கிறார். கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை பலமாக செவ்வாய் பகவான் செயல்படுத்துகிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதிய வாய்ப்புகள் பலமாக கிடைக்கும். மக்களுடைய மனதை வெல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய எண்ணங்களும் திட்டங்களும் செயல்பாடுகளும் படைப்புகளும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை கண்டிப்பாக பெறும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளிலும் செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் புதிய தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகம் ரீதியாக நல்ல வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் போன்றவை மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்திலும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகச்சிறப்பான பிரமாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. துலாம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் விவசாயத்துறையை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறார் செவ்வாய். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்றிருந்தாலும் கூட விவசாயம் சார்ந்த பணிகளில் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. செவ்வாய் பத்திலிருப்பதால் இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான குறையையும் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளில்லை என்பதை துல்லியமாக செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார். நீண்ட காலங்களாக நீடித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சொத்துக்கள் ரீதியாக அக்கம்பக்கத்து நிலத்தாரிடமிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்ததை விட விவசாயத்தில் நல்ல முன்னேற்றங்களும் கால்நடை வளர்ப்பில் எதிர்பார்க்கக்கூடிய பண தன லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் முருகப்பெருமானை வழிபடுங்கள். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்று ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும், வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். நமது சேனலில் மேலும் பல எல்லா ராசிகளுக்குமான ராசிபலன்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.